நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது. புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது.
டைவர்ஸ் வாங்குறதுல அவசரம் காட்டக்கூடாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விவாகரத்து அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அதில் பொறுமையாக இருக்கணும். ரொம்ப யோசிச்சு, ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு, தவிர்க்க முடியாத நேரத்தில் மட்டும்தான் வந்து விவாகரத்து அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து எடுக்கணும். அதற்கான ஒரு உதாரணம் தான் இப்போ இந்த நம்ம பார்க்க இருக்கின்ற வழக்கு. இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி இரண்டு பேருமே வந்து மியூச்சுவல் டைவர்ஸ் வாங்கிடுறாங்க. மியூச்சுவல் டைவர்ஸ் வாங்கின பின்னாடி அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. அந்த மகள் வந்து மனைவியுடைய Custody யில் விடப்படுறாங்க. சிறிது காலம் சென்ற பிறகு ரெண்டு பேரும் என்ன ரியலைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, தான் நாம் டைவர்ஸ் வாங்கினது வந்து நம்மளுடைய மகளை பாதிக்குது, அந்த குழந்தையோட வளர்ச்சியை பாதிக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரீயூனியன் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. திரும்பவும் நம்ம சேர்ந்துருவோம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே அவங்க மியூச்சுவல் டைவர்ஸ் வாங்கியிருப்பாங்கல்ல, அதற்கு அகைன்ஸ்டாக வந்து அப்பீல் போடுறாங்க. அந்த அப்பீல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்டில் டிஸ்கஸ் ஆகுது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போ வந்து டிஸ்கஸ் ஆகிறப்ப கோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, ஹிந்து மேரேஜ் ஆக்டுக்கு கீழே நீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய எல்லா உத்தரவுகளுமே அப்பீலபிள் தான். ஆனால் இந்த மியூச்சுவல் டைவர்ஸ் மட்டும் செக்ஷன் தேர்ட்டீன் பிக்கு கீழே உத்தரவிடப்படும் உத்தரவுகள் மட்டும் அப்பீல் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் C P C section ninety six subclause த்ரீல ஒரு பார் இருக்கு, no appeal against decree passed by court with consent of the parties அப்படின்னு அதுலேயும் பார் இருக்கு. அதனால வந்து இந்த மியூச்சுவல் கன்சென்ட் அந்த டைவர்ஸ் ஆர்டரை வந்து என்ன பண்ண முடியாதுன்னா அப்பீல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேணும்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, செக்ஷன் ஃபிஃப்டீனுக்கு கீழே நீங்கள் வந்து ரீமேரேஜ் பண்ணிக்கலாம், அதில் வந்து அதில் தடை இல்லை, நோ பார் டு ரீமேரேஜ், நீங்கள் திரும்பவும் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்ட்டு சொல்லி வழக்கை முடிச்சு வச்சிடுறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது தான், சில தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஆண்மை குறைவு இருக்கும், இல்லைன்னா குழந்தை பெற்றுக்கொள்ளாத தன்மை இருக்கும், அல்லது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீராத நோய் இருக்கலாம், அல்லது மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், சைக்கோவாக இருக்கலாம். அந்த மாதிரி நபர்களோடு வாழ முடியாது. அது வந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை நாமளே, நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கை, அதை நம்ம வீணாக்கி கொள்ள முடியாது. ஆனால் அதுவல்லாத மற்ற காரணங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு மாப்பிளோட அம்மா சரியில்லை, இல்லை மாப்பிள்ளை கலர் கம்மி, இல்லை மாப்பிள்ளை வந்து இப்போ அவனுக்கு சம்பாத்தியம் இல்லை, இல்லை வந்து மாப்பிள்ளை வந்து நான் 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 சொல்கிறத கேட்க மாட்டேங்கான், எங்கள் அம்மா சொன்னாங்க, இல்லை எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, என் ஃப்ரெண்ட்ஸோட ஹஸ்பண்ட்ஸ்லாம் நல்லா அழகாக ஹேண்ட்ஸமாக இருக்காங்க, இந்த மாதிரி சில டெம்பரவரியான அல்லது மனிதர்களோட யுனிக்னஸ்ஸை கேலி பண்ணுற மாதிரி விஷயங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா டைவர்ஸுக்கான காரணமாக எடுத்துகிட்டு நம்ம எந்த காலத்திலும் டைவர்ஸுக்கு போகக்கூடாது. அதுக்கான ஒரு உதாரணம் தான் அந்த வழக்கு. நன்றி.